கைகோர்க்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கும் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தையர்களுக்கும் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். ஏ எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க, மாடு குத்தி போட்டு கொண்டு எல்லாரும் போகாதீங்க. மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல்
களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் வெள்ளங்கம் காலை மிக துடி. தம்பி தம்பி
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப நீங்க மறைச்சுக்கிறீங்க, அங்க தவறு பண்றாங்க, பார்க்க முடியல. ஏன்னா இவங்க மறுகாட்டி உட்கார்ந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
தந்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நடைபெறும் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காரைக்குடி நகர் அரியக்குடி மண்ணிலே we are N group சார்பாக தமிழ்நாடு தழுவிய மாபெரும் கடாய்முட்டு சண்டை திருவிழா நடைபெறும் என்பதை நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவரவரது காலை விரைந்து வாடிவாசல் உள்ள கொண்டாங்க. தினேஷ் காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
கடைசி ஐந்து நிமிடம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நல்ல ஜோரா கைதட்டலாம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
ஒன்பது பெண்களின் காளையா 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 காளையா.
கால ஏர்களா, கால ஏர்களா, கால ஏர்களா, கால ஏர்களா. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். அப்ப ஒரு காயமான பாருங்க, ஒரு காயமான பாருங்க. அருள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு வருகின்றிருக்கின்ற பத்திரிகை நிருபர் திருவாடானை ஆனந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்கள் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிட்டிஎன் திருப்பதி தேவரபுரது காலை பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
லாஸ்ட் கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ் பி ஏ நண்பர்கள் ஆயத்தப்படுத்தி வாரேசு நண்பர்களே.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வந்திருக்கப்போ உள்ள வந்திருக்கப்போ. அரண்மனை சிறுவயல் புலிகுத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் அணி தலைவர் விக்கி டீமை கொண்டு உள்ள வந்திருக்க.